அமாவாசைகளில் தை மாதம் வரும் அமாவாசைக்கு பல சிறப்புகள் உள்ளது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். இந்நாளன்று முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்று கூறப்படுகிறது. பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு முன்னோர்களை வழிபட வேண்டிய நாளாகவும் thai amavasai கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சாஸ்திரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. thai amavasai என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம் சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் விசேஷமாகும்.
அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதால் அவர்களின் ஆத்மா மகிழ்ச்சியடையும். 2025ஆம் ஆண்டின் thai amavasai ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது குறிப்பிடத்தக்கது. அன்று யமகண்டம், ராகு காலம் போன்ற நேரங்களை தவிர்த்து உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் செய்ய சிறப்பானது. இது போன்ற சிறப்பான தினங்களில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.